இந்த வேலையில நான் நன்றி அன்பை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் எல்லாருமே டெலிவரி சார் சொன்னாங்க, நானும் சொல்லிடுறேன் கடமைக்கு. சத்தி சார் அவர்களுடைய படத்தில், உரிமையின் படத்தில் நான் பாடியிருக்கிறேன். இந்த ஆக்சிஸ் கம்பெனிக்கும் எனக்கும் உரிமையில் ஆரம்பித்து இன்னைக்கு மிடில் கிளாஸ் வரைக்கும் வந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய எங்கள் சந்தோஷ் சாருடைய பற்றையிலிருந்து வந்த அருமை தம்பி பிரணவுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொது பொதுநலமாக நீங்கள் நிறைய படம் மியூசிக் பண்ண வேண்டிக்கிறேன். சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னை பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்களெல்லாம் வாழ்த்தி எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிற எங்களுடைய எங்களுடைய சிற்பி சந்தோஷ நாராயண சாருக்கு என்னைக்கும் குடும்பத்தார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் பாடின பாட்டை எழுதின பாடலாசிரியர் மோகன் ராஜாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாத்துக்கும் அன்பை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பாடியிருக்கிற பாடகர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. எங்களை எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு எப்பவுமே எங்களுடைய நன்றி.
ஆனா ஒரு ரெண்டு வரையும் அந்த பாட்டை பாடிட்டீங்கன்னா நாங்கெல்லாம்
ஏன்னா இது வந்து இது வந்து ட்ரெய்லர் ரிலீஸுங்கிறது
ப்ரோ
நாங்கள் சந்தோஷ் சாருடைய பற்றையிலேருந்து வந்தவங்க. எப்படி எங்கள் திறமையை காட்டணும்ல, அதுக்கு தான் கூப்பிட்றேன் நான். அந்த செல்லு கொடுங்கண்ணே, லிரிக் அதில் இருக்குண்ணே. வாங்க வாங்க, சும்மா சேர்ந்து என்ன
பிர- பிரணவ் ப்ரோ வாங்க வாங்க வாங்க. நீங்க நீங்க தான் இன்னைக்கு.
ஏதாச்சும் பேசுங்க, நான் அந்த பாட்டை எடுத்துக்கிறேன். ஐயா
நீங்க பாடுங்க.
ஒரே நிமிஷம், கையெல்லாம் ஆடுதே, பதட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல. ம் அதாவது ஒன்றுமே இல்லை, இந்த பாட்டை நல்லா எழுதியிருக்கிறாங்க. அதை நாங்கள் எந்த பற்றையிலேருந்து வந்திருக்கோம்னு நிரூபிக்கிற மாதிரி மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பல்லவி தான் பாட போகிறேன். ஆனால் அந்த பல்லவியே ஒரு ஃபுல் பாட்டு மாதிரி இருக்கும். இவ்வளோ லென்த்தா எப்படி ஒரு பல்லவி இவ்வளோ அழகாக சூப்பராக மனசில் இறங்குறது மாதிரி அதுக்கு மெட்டமைக்க முடியும் அப்படின்னு சூப்பராக பண்ணியிருக்கிறாரு பிரணவ். அதே மாதிரி அதுக்கு தப்பு கொடுக்குற மாதிரி என் நண்பர் மோகன் ராஜா சரியான வார்த்தைகள் எழுதியிருக்கிறாங்க. நான் அந்த வேலையில் ரெண்டு பேருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாட்டில் நான் ஒரு ஆளாக இருந்ததுக்கு.
பாடுங்க.
நான் தாளத்துக்கு என்ன செய்யறது?
நீங்க பாடுங்க சும்மா அப்படியே.
இந்த மாதிரி ஃபீட்பேக் ஏதாச்சும் பண்ணுங்க, நான் சேர்ந்து பாடிட்டு வரேன். வேணாமா? பில் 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 பிஸ்ஸு என் வாட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது. பில் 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 பில்லோ பில்ஸு பிரச்சனையில் பாப்போம் பிளஸ் என்னன்னு கேளு பாசு. நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ் கொசுவோட ஃப்ரெண்ட்ஸ போட்டு சில நாள் தூக்கத்தை விட்டு ஃபேனோட சத்தம் கேட்டு படிப்போமே புதுமெட்டு. ஆனாலும் இந்த கெட்டுன்னு சொல்வோம், மனக்கோட்டை கட்டி கிங்கா வாழ்வோம். இருப்பதை வச்சுக்கிட்டு மச்சு சிரிக்க ட்ரை பண்ணும் மனம் பாரு தெளிவான குழப்பண்ணாங்க. ஆனா எங்க லைஃபே ஜோறு சர்தாம்போ சார். மைக்கில் கொஞ்சம் பாடுங்க சேர்ந்து. சர்தாம்போ சர்தாம்போன்னு லைஃப ஓட்டும் கேங்குங்கோ, சளிப்பெல்லாம் சமாளிச்சு சக்சஸ் பண்ணும் டீமுங்கோ. வந்தாலும் வரலனாலும் நாங்க ஆல்வேஸ் வெயிட்டுங்கோ. மிடில் கிளாஸ் சேலஞ்ச் எல்லாம் செய்ய விடவும் ஹைட்டுங்கோ. எவ்வளவு பெரிய பல்லவி பாருங்க. நன்றி. உண்மையிலே இந்த ஸ்டுடியோக்குள்ள போய் பாட்டை கேட்டவுடனே சாருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி இண்டிபெண்டனாக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத சாரோட பயணித்து நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். பட்டறையை உருவாக்கி கொடுத்தவருக்கும் பட்டறையில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. இந்த படத்தை இருபத்தி ஒன்றாம் தேதி போய் எல்லாருமே திரையில பார்த்து எங்களை வாழ்த்தணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.
நன்றி.